அண்ணே
ஐயோ அப்பா,
அண்ணே, என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
அதே என் பிள்ளைய கொண்டு விட்டாங்களே பள்ளிக்கூடத்துல.
எங்கே, எந்த ஸ்கூலு?
காலையில நல்லா தானே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டேன்.
எந்த?
ஐயோ, நான் என்ன வந்து இங்க உள்ள இருக்காங்கனே. என் பிள்ளைய கொண்டு விட்டாங்களே பள்ளிக்கூடத்துல இருந்து.
பையன் வந்து தம்பி பையன் ஸ்கூலுக்கு வந்து காலைல 9:20க்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. நல்லபடியாக ஸ்கூலுக்கு போயிட்டேன். ஆனால் வந்து ஒரு 4, 3:45 4 மணிக்கு ஒரு ஃபோன் வந்தது. டிரைவர், ஸ்கூல் டிரைவர் பேசுகிறேன் அப்படின்னு. என்னென்னு கேட்டப்ப இந்த மாதிரி தம்பிக்கு திடீர்னு ஃபிக்ஸ் வந்துருச்சு, உடனடியாக ஜிஹெச்சில் கொண்டு வந்து சிஎம்எஸ் ஜிஹெச்சில் சேர்த்துருக்கோம், உடனடியாக வாங்க அப்படின்னு சொல்ல, அவங்க வந்து இப்போ தான் நாங்களும் ஒரு டெத்துக்கு போயிட்டு வந்தோம், அந்த மாதிரி வந்து தம்பி சிங்கம்ல நிற்கிறாரு, உடனே வர சொல்கிறோம்னு சொல்ல, என் கூட பிறந்த தம்பி தான் வந்ததுமே, தம்பி 2 பேரும் வந்து உடனடியாக பார்த்துருக்காங்க. டிரைவர் மட்டும் நின்றுருக்காரு. என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது வாயிலேருந்துலாம் ரத்தம் வந்திருக்கு. என்னங்க ஃபிக்ஸ் வந்தால் ரத்தம் எப்படி வரும்னு கேட்டிருக்காங்க. இல்லை ஃபிக்ஸ் வந்து தான் வந்து வந்த உடனே ஃபிக்ஸ் வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ரத்தம் வந்திருக்குன்றிருக்காங்க. டாக்டர் பார்த்துட்டு உயிரெல்லாம் அடங்கிருச்சு அப்படின்ட்டுருக்காங்க. ஐயோ அழுகும்போது ஏன் என்னை எத்தனை எப்போ சார் நல்லா தானே சார் தூக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இல்லை அப்படின்னா டாக்டர் சொல்லியிருக்காரு, 5 மணி நேரம் ஆச்சு இறந்ததுக்கு, இறந்தே உயிர் போய் 5 மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. உடனே பேரண்ட்ஸு ஊர்லேருந்து எல்லாருமே வந்து என்ன ஏதுன்னு இது வரைக்கும் போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. எந்த ஒரு பதிலும் வரல ஸ்கூல்ல இருந்து. டிரைவரை பிடிச்சி இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. கேட்டால் வந்து இப்போ வந்து காருக்குள்ளே பையன் இறந்து கிடந்திருக்கேன் அப்படின்னு டிரைவர் சொல்கிறாராம். இதுக்கான சரியான காரணம் என்னென்னு ஸ்கூலில் என்ன கேமராவை கண்காணித்து என்ன நடந்துச்சுங்கிறத எங்களுக்கு வந்து ஸ்கூல் நிர்வாகம் சொல்லணும்.
அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
செய்கிறது நிர்வாகம் வந்து எங்களுக்கு தகவல் கரெக்டாக சொல்லணும். நிர்வாகம் பிள்ளைக்கு என்ன ஆச்சு, 7 வயசு குழந்தை, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன், 7 வயசு பிள்ளை எதிர்த்து பேசுறதுக்கு ஒன்றும் நடந்திருக்காது. அவங்க அடிக்கிறதுக்கோ எதிர்த்து பிள்ளை பேசுறதுக்கான காரணம் வயசு கிடையாது.
எல்லா டீச்சர்ஸையும் வர சொல்லுங்க.
எல்லா டீச்சர்ஸும் 4 பீரியட் நடந்திருக்கும், 8 பீரியட் நடக்கும்.
நிறுவனம் பூராமே ஆள் வரணும்ப்பா.
ஒரு நாளைக்கு 8 பீரியடு நடக்கும். அந்த 8 பீரியட் டீச்சர்ஸ்
எல்லாருமே வரணும்.
அந்த ஸ்கூல் நடத்துகிற அதிகாரி பூரா வரணும்.
கட்டாயம் வரணும். ஸ்கூலில் இருக்க பிரின்சிபால் கட்டாயம் பதில் சொல்லணும்.
வரணும்.
8 பீரியட்ல என்ன நடந்துச்சோ எல்லா டீச்சர்ஸும் வரணும், என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லணும். டிரைவர் கட்டாயம் வரணும். அப்போதான் எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும்.
டிரைவரை இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணணும்.
டிரைவரை இப்படி கேட்டாதான் இவர் ஸ்கூலில் இறக்குனாரா, இல்லை இவர் என்ன பண்ணாரா, இல்லை நிர்வாகம் எப்படி ஆப்ஷன் போட்டுப்பா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போன பையனுக்கு எப்படி ஆப்ஷன் வரும்?
ஏன்னாங்க பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து இப்போ 7 வயசுல ஸ்கூலில் சேர்க்கறது ஃபிக்ஸ் வந்துச்சா?
ரெகுலர் ஸ்கூல் பஸ் வந்திருக்கு, இன்னைக்கு பிரைவேட் ஓம்னி வேன் தான் வந்திருக்கு. என்ன காரணம், என்ன காரணம்? இதுக்கெல்லாம் தெரிஞ்சே ஆகணும். ஏன் இன்னைக்கு பிரைவேட் வேன் வரணும்? 8:45க்கு வர வேன் இன்னைக்கு 9:20க்கே வரணும். ஏன் ஆப்ஷன் போடணும்? இதுக்கெல்லாம் சரியான பதில். உயிரில் வந்து எல்லாருமே விளையாடுறாங்க. யாருமே இந்த கிராமத்தின் சார்பில் எல்லாரும் ஊர் எல்லாருமே நிற்கிற உறவினர்கள் எல்லாருமே இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, எந்த ஒரு எங்களுக்கு ஒரு பாதுகாப்புமே இல்லை.
ஒரு நபர் அவர் குழந்தை இறந்து போச்சுன்னா தாய் தகப்பனை கூப்பிடலைன்னா என்ன பவர் இருக்கு
உயிர் இழந்துட்டு எல்லாருமே தவிக்கிறோம். எந்த ஒரு எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது.
தம்பி? நான் ஆள் தட பயப்பட
செத்த பணத்தை எல்லா பக்கமும் தூக்கிட்டு அலைஞ்சு தூக்கிட்டு திரியிறாங்க. ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. இதுக்கு தகுந்த பதில் கிடைக்கணும். இது மாதிரி எந்த பேரண்ட்ஸுக்கும் ஏற்படக்கூடாது, எந்த ஊருக்கும் ஏற்படக்கூடாது, எந்த விளைவும் வராமல் இனிமேலாவது பாதுகாக்கணும்.
எந்த பிள்ளைக்கும் வரக்கூடாது.
செத்த ஆத்மா நல்லபடியாக வந்து அது போய் ஆத்மா அடையணும். அதுக்கான ஒரு பதில் கட்டாயம் கிடைக்கணும்.
காரு சின்ன காரு தான்.
உங்கள் பேருக்கா?
தெரியாமலாம் ஸ்டூடெண்ட்ஸ்.
உங்கள் பேருக்கா?
ஆமாம், இந்த உயிர் போனதுக்கான என் பேர் ராதிகா.
உங்கள் பேருக்கா?